சாமளாபுரம் பேரூராட்சியிலே அதாவது கரண்ட் கம்பங்கள் இல்லாத பகுதியிலே, மின் கம்பிகள் இல்லாத பகுதியிலே விளக்குகள் தேவைப்படுவதாக நமது காளிபாளையத்தினுடைய யுவராஜ் மாப்பிள்ளை இடத்திலே ஒரு கோரிக்கையை சொல்லியிருந்தோம். அவர் நிறையா வந்து கம்பெனிஸில் ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிகளில் தொடர்பு இருக்கிற காரணத்தினால இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட் என்பது எங்கிருந்து வருது என்கிறதெல்லாம் வந்து எங்களுக்கு இன்னும் பிடிபடலை. அப்போ அவர் மூலியமாக வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டு வந்து நாங்கள் முதல் முதல்ல ஒரு முப்பது லைட்டு, அதாவது ஒரு இருபதாயிரம் ரூபா மதிப்பில் இருக்கக்கூடிய மின்சாரம், அதாவது சூரிய வெளிச்சத்தில் எரியக்கூடிய வந்து எங்களுக்கு லைட் வந்து அவங்க ஒரு கம்பெனி மூலியமாக, அதாவது கனரா பேங்க் மூலமாக ஒரு முப்பது லைட்டு வந்து முதல் கட்டமாக பெற்று தந்திருக்கிறார்கள். அவருக்கு சாமளாபுரம் பேரூராட்சி பகுதியில் வசிக்கக்கூடிய அனைத்து மக்கள் சார்பாகவும், பேரூராட்சியினுடைய சார்பாகவும், பேரூராட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து கவுன்சிலர்கள் சார்பாகவும், பேரூராட்சியினுடைய தலைவர் சார்பாகவும் வந்து அவருக்கு முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது வந்து இந்த மாதிரி வந்து சிஎஸ்ஆர் பண்ணுங்கிறது நாடு முழுவதும் வந்து இருக்குது. அப்போ எங்கள் சாமளாபுரம் பேரூராட்சியிலே முதல் முதலாக இதுதான் வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டு நாங்கள் வாங்கியிருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபஸ்ட்டு. அதனுடைய பெருமை யாருக்கு சேருன்னு சொன்னால் நம்ம காளிபாளையத்து யுவராஜ் மாப்பிள்ளை அவருக்கு தான் சேரு. இன்னும் வந்து நான் அவரிடத்துல சொல்லியிருக்கிறேன், நிறையா வேலைகள் எங்கள் வந்து பஞ்சாயத்து பகுதியில் இருக்கிறதுனால சிஎஸ்ஆர் ஃபண்டுகள் பெற்று எங்களுக்கு அதெல்லாம் பண்ணித்தரோன்னு கேட்டிருக்கிறோம். அவரும் அந்த மாதிரி கம்பெனிஸ் நிறையா தெரிஞ்ச கம்பெனிகள் இருக்குது. கண்டிப்பாக நமது பேரூராட்சிக்கு உங்களுக்கு மீண்டும் இந்த மாதிரி ஃபண்டுகள் வரும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பெற்றுத் தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி, இந்த விளக்குகள் என்பது இன்று நம்மளுடைய அம்மன் கோயிலில் வந்து முதல் முதலாக கோயிலில் தான் வைக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை பொதுமக்களிடத்தில் இருந்ததுனால இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஆமாம் பங்காளியம்மன், கருங்காளியம்மன் அந்த இதில் கோயிலில் வந்து இன்றைக்கி முதல் கட்டமாக வந்து ஒரு விளக்கு மட்டும் பதிச்சிருக்கிறோம். இன்னும் இருபத்தொம்பது விளக்குகள் வந்து மின்கம்பம் இல்லாத இடங்களிலும் மின்சாரம் போகாத இடத்துல வந்து அந்த இடத்துல வந்து இதில் வந்து வந்து விளக்குகளை பதிக்கலாம் என்று முடிவு செய்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்ங்க. காளிபாளையம், மஜரா காளிபாளையம் சாமளாபுரம் பேரூராட்சி கீழே வந்து இன்றைக்கி solar lights installation work start பண்ணியிருக்குதுங்க. இது வந்து கேன்ஃபின் ஹோம்ஸ் லிமிடெட், கனரா பேங்க் கீழே ஸ்பான்சர் கீழே கேன்ஃபின் ஹோம்ஸ் லிமிடெட்னு கம்பெனியிலேருந்து நம்மளுக்கு சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலமாக இன்றைக்கி வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. மொத்தம் முப்பத்தி எட்டு லைட்டுங்க, டுவெண்ட்டி செவன் போஸ்ட்ஸு, முப்பத்தெட்டு லைட்டுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து அது ஃபஸ்ட்டு லைட்டு வந்து இனாக்ரேஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோமுங்க. இது வந்து சாமளாபுரம் பேரூராட்சி பிரசிடெண்ட்டோட கோரிக்கைக்கு இணங்க அவர் வந்து இப்படி லைட் இல்லாத பக்கங்கள்லாம் வந்து எங்களுக்கு லைட்டு தேவைப்படுது அப்படின்னு கேட்டதுக்காக நாம் வந்து இந்த மாதிரி சிஎஸ்ஆர் ஃபண்டு கீழே பண்ணுற பக்கம் ரிக்வஸ்ட் பண்ணும்போது அவங்க வந்து கேன்ஃபின் ஹோம்ஸில் மிஸ்டர் தினேஷுங்க, அவர் வந்து மேனேஜர், சீனியர் மேனேஜர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நம்மளுக்கு ப்ராசஸ் பண்ணி கொடுத்தாரு. அவர் சப்போர்ட் இல்லாமல் இது நடந்திருக்காதுங்க. நாங்கள் வந்து இங்கே இருக்கிறது பிரசிடெண்ட் அவர் சப்போர்ட்டு எல்லோரும் இருந்ததுனால உள்ளூர் மக்கள் எல்லோரும் சப்போர்ட் மூலமாக நாங்கள் இதெல்லாம் ஒருங்கிணைச்சி இப்போ இன்ஸ்டாலேஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோமுங்க. மேலும் இந்த மாதிரி ஒர்க்குகளுக்கு நாங்கள் சிஎஸ்ஆர் ஃபண்டுக்கு நிறைய பக்கம் கேட்டிருக்கிறோம். மேலும் எங்களுக்கு இந்த சப்போர்ட் வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்குதுங்க. நன்றி.
வணக்கம். சாமளாபுரம் கிராமம் காளிபாளையத்தில் இன்றைக்கி இந்த சோலார் லைட்டுக்கு அரேஞ்ச் பண்ணி செஞ்சு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ இங்கே வந்து கரிகாளியம்மன், பொன்காளியம்மன் மற்றும் போகர் வனத்துக்கு பக்கத்து அருகாமையில் இந்த வேலைகளை இப்போ ஒரு லைட் போட்டிருக்காங்க. இன்னமும் முப்பத்தி ஆறு லைட்டும் முப்பத்தெட்டு லைட்டுக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நடக்க இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலி இதில் என்ன சொல்கிறோம்னா, இதில் அந்த பேங்க் மேனேஜர் அவர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தவர், அந்த கம்பெனிக்காரங்க மற்றும் இதுக்கு உறுதுணையாக இருந்து நம்ம மாப்பிள்ளை கூட்டமெல்லாம் கூட மாட இருந்து இதுக்கெல்லாம் பண்ணவங்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சாமளாபுரம் பேரூராட்சி காளிபாளையம் எங்கள் ஊரில் சோ சோலார் விளக்கு ஏற்படுத்தி கொடுத்த எங்களது மாப்பிள்ளை அவர்களுக்கு மிக்க நன்றி. எட்டாவது வார்டு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.